என் பேர் ஞானசோதி. நாங்கள்
சத்தமாக.
இடம்பெயர்ந்து ரெண்டு பிள்ளைகள் அம்மாக்கள் நாங்கள் எல்லாரும் ஒன்றா போய் இரணப்பாலையில் இருந்த நாங்கள் அங்கே இருந்தோண்டு வந்தால் தம்பியின் மனசு செத்துட்டா 3 பிள்ளைகளை வைக்கி.
ம் ம்
பிறகு தம்பியின் ஒரு பால் கொடு குழந்தை இருந்தால் நான் தான் பால் கொடுத்து வழுக்க பேருந்து அங்கே இருந்து இடம்பெயர்ந்து பொக்கடை கடற்கரையில் போய் எல்லாரும் ஒன்றா இருந்தேன்.
ம்
அங்கே இருக்க எனக்கு ரவுண்ட்ஸ் பட்டு கை காயப்பட்ட உடனே என்னை ஆஸ்பத்திரி கொண்டு போனேன்.
ம்
கொண்டு போனால் என்ன இங்கே ஏறான கப்பலால் அனுப்பணும்னு சொல்லி அப்போ எங்களோட வயசு போன அப்பா நான் தான் அங்கே போனது.
ம்
தம்பின்ற பிள்ளைகள் என்ற பிள்ளைகள் வேறு அம்மா எல்லாரும் ஒன்றா இருந்தது.
ம்
அப்படியே பதவியால் ஒரு நாள் புல் மூட்டையில் ஒரு நாள் பவனி ஆஸ்பத்திரியில் 5 நாள் அப்புறம் அப்படியே கண்டிக்கு அனுப்பிட்டாங்க.
உங்களை
என்ன அங்கே போனோன்னா அப்பாவை திருப்பி அனுப்பிட்டாங்க பவனியாவுக்கு.
ம்
என்ன அங்கே தனியந்து ஒரு தொடர்பும் இல்லாமல் பிள்ளைகள் அம்மா மனுஷன் ஒரு தொடர்பும் இல்லாமல் 6 மாசமாக இருந்து கண்டி பெரிய ஹாஸ்பிட்டல் கண்டி ஹாஸ்பிட்டலில் இருந்து அங்கே இருந்து நெஞ்சுகளை ரவுண்ட்ஸ் இருக்கண்டு ரவுண்ட்ஸ் எல்லாம் எடுத்து சுவப்பட்டு பேருந்து அங்கே இருந்து ஒரு தொடர்பும் இல்லாமல் ஒரு நாள் வவுனியா கேஸ் ஒன்று கொண்டு போய் ஒரு ஆள் என்ன சந்திச்சு அந்த தொடர்பு மூலமாக முகாமுக்கு அவன் என் மனுஷன் பிள்ளைகள் அம்மாக்கள் இருக்க கிடைச்சது.
ம் எந்த ஹாஸ்பிட்டலில்? ஆ ம் இருக்கிற அந்த தகவல் கிடைச்சது. ஆ
6 மாதத்துக்கு பிறகு தான் கிடைச்சது.
ஆ
அதுக்கு பிறகு நான் முகாமுக்கு வவுனியா ஆஸ்பத்திரிக்கு வந்து பேருந்து முகாமுக்கு வந்து இவளை சந்திச்சு திருப்பியும் பேருந்து 3 மாதத்து கண்டியில் போய் இருந்துட்டு திருப்பியும் வந்து பிறகு 3 மாதத்தால் பிறகு வவுனியா முகாமுக்கு வந்திருந்தாங்க.
ம் ம் ம்
அங்கே இருக்க தம்பின்ற பிள்ளைகள் எங்களை பிள்ளைங்க கஷ்டம் தான். பிறகு திருப்பி செட்டிக்குளம்
சரி, இப்போ உங்களோட குடும்பத்தில் எத்தனை பேர்?
எங்கள் குடும்பத்தில் 4 பிள்ளைகளும் நானும் மனுஷனும் 6 பேர்.
ம்
மற்ற அம்மா அப்பா வயது போனவ, மற்ற தம்பின்ற பிள்ளை எல்லாரும் ஒன்றா தான் இருக்கு.
ம் ஓ, தம்பியோட பிள்ளைகளுக்கு உங்களோட தம்பி உதவி செய்கிற இல்லையா?
தம்பி அவர் இப்போ தற்போதைக்கு இப்போ அவர் வேறு திருமணம் செய்துட்டார்.
வேறு திருமணம்
அப்போ வேறு இங்கே ஒரு தொழில் முயற்சியும் இல்லாதபடியாக தம்பியும் எங்களோட தான்.
உங்களுக்கு கை ஒன்றும் இல்லாமல் இருக்குது. அப்போ இந்த பிள்ளைகளை பராமரிக்கிறது இல்லாமல் யார் உங்களுக்கு உதவி செய்யறது?
அப்புறம் செட்டிக்குளத்தாசில் கை கட்டின பிறகு அம்மா தானே ஒற்றை கையால் பார்க்கட்டு அம்மா தான் ஒன்றா தான் இருக்கிற. அப்போ அம்மா தான் பிள்ளைகளை பராமரிக்கிறது.
ம்
இவர் ஒரு ஆள் தான் வேலைக்கு போயிருந்தா எங்களோட குடும்பம் இப்படியே தான் பார்க்குறது.
எல்லாரையும் பார்க்குறேன். என்ன வேலை செய்கிறார் கணவர்?
இவர் கூலி வேலை வந்து சரி, இப்போ ஒரு தொழிலும் இல்லாமல் இப்போ இங்கே எங்களோட இடத்துக்கு விடையில தானே, அதால் சரியான கஷ்டம்.
ம் இப்போ உங்களோட இடத்துக்கு எப்போ வீடு உங்களுக்கு கட்டித்தான்னு சொன்னாங்க? உங்களை குடியமர்த்துன்னு சொன்னாங்க.
அவன் இன்னும் 2-3 மாதம் தை செல்லு பண்ணுறான்னு சொல்லினோம். இப்போ தற்போது இது கிளியர் செய்யலை சொல்கிறாங்க.
என்ன காரணம்? ஆ கண்டி வைத்தியசாலையில் உங்களை பராமரித்தாங்களா?
என்னுடைய ஒரு தரம் இல்லாத அந்த நேச சிங்களாகலாம் சாப்பாடுலாம் அவையிலோட
சாப்பாடு? இப்போ நீங்கள் இங்கே குடி வந்தது பிறகு உங்களுக்கு என்ன உதவி கிடைச்சது? அரசாங்கம் நிவாரணப் பொருட்கள் ஏதாவது காசு
இந்த காசு அந்த 25,000 அந்த 25,000 அது மற்ற நிவாரணம் அது நிவாரணம் இப்போ 2 மாதம் நிப்பாட்டி விட புறா தந்தவே பிறகு இப்போ ஒரு மாதம் தெரியல.
நிவாரணம் தராங்களா? இப்போ தர இல்லையா?
இது
என்னென்ன சாமான் தரோம்?
அரிசியும் மாவும் பருப்பு தேங்காய் எண்ணெய் சீனி.
எத்தனை பேர் ஸ்கூலுக்கு போகிறாங்க உங்களோட பிள்ளைய?
எனக்கு 2 பேர் 3 பேர் படிக்கிறதா தம்பி பிள்ளை மூன்றும் போதும்.
உங்களோட தம்பியோட பிள்ளைய? 3 பேரும் போகிறாங்க. அவங்களோட படிப்பு செலவெல்லாம் பார்க்குறது
இதெல்லாம் இவர் வேலைக்கு போறவர். இப்போ அப்பா கால் முறிய முன்னம் ரெண்டு பக்கம். இப்போ அப்பா இவர் இதில் அப்பாவுக்கு மேலே முறிஞ்சு விழுந்து கால் முறிஞ்சிட்டு முழங்காலுக்குள்ள முறிஞ்சிட்டு ஆஸ்பத்திரியில.
என்ன நடந்தது உங்களோட அப்பாவுக்கு? அவர் எங்க?